அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சுபஹான் அல்லாஹ். அந்த அல்லாஹிற்கு மிகவும் பிடித்தமான வார்த்தையாக அல்லாஹ் தூயவன் என்கின்ற சொல்லோடு அந்த தூயவனை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டோமோ அவர்கள் இந்த மண்ணில் அவனை வணங்க வேண்டும் என்பதுதான் முதல் தாற்பயம். ஒட்டுமொத்த மனிதகுலமும் அல்லாஹிற்கு கட்டுப்பட்டவர்களாக அவனை வணங்க வேண்டும், அதற்கான இடங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் எந்தெந்த இறை தூதர்களெல்லாம் அவர் அவர்கள் சார்ந்த சமுதாயங்களுக்கு அனுப்பப்பட்டார்களோ அந்த சமுதாயத்தில் அந்த இறை தூதர்கள் வருகின்ற நேரத்திலெல்லாம் அவர்களுக்கு இறைவனால் இட்ட முதல் கட்டளை, இடப்பட்ட முதல் கட்டளை, அல்லாஹ்விற்கு கட்டுப்பட வேண்டும், அவனை கட்டுப்பட்டு அவனை வணங்குபவராக நீங்கள் இருக்க வேண்டும். அவனை வணங்குவதற்கு உங்கள் பகுதியில் முதலில் பள்ளிவாசலை நிறுவ வேண்டும். அந்த பள்ளிவாசல் சார்ந்த செய்திகளை இறைவன் இறைவன் பல்வேறு வசனங்களில் திருமறை குர்ஆன் வாயிலாக நமக்கு கற்றுத்தருகிறான். இன்ன அவ்வளவு பாத்தின் ஊதியலின்னாஸ், இந்த மனிதர்கள் வணங்குவதற்காக முதன் முதலில் வணங்குவதற்காக அமைக்கப்பட்ட அந்த ஆலயம் என்பது லல்லதி ஃபி பக்கத்தன், பக்கா என்கின்ற மக்கா நகரில் அமைக்கப்பட்டது. அந்த ஆலயம் பள்ளிவாசல்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுமே அந்த பள்ளிவாசல் மனிதர்களுக்கு எதையெல்லாம் பெற்று தரும் என்று அடுத்து வரக்கூடிய வசனங்கள் சொல்லி காட்டுகின்றன. லல்லதி ஃபி பக்கத்தன் முபாரக்கன், அது மனிதர்களுக்கு பாக்கியமிக்கதாக முபாரக்காக அந்த இடங்கள் அமையும். ஹூதன் நில் ஆலமீன், அந்த பள்ளிவாசல்கள் மனிதர்களை நேர்வழிப்படுத்தக்கூடியதாகவும் உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டக்கூடியதாகவும் அமைந்துவிடும்.
ஒட்டுமொத்த இந்த மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் இறைவனின் மிகப்பெரிய பாக்கியம் நிகழும் இடமாகவும் உலகில் உள்ள பள்ளிவாசல்கள் அமைந்து விடுகின்றன. அதில் இன்ன அவ்வளவு பாத்தின் முதல் முதலாக அல்லாஹ்வை வழிபடுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட பள்ளிவாசல் பக்காவில் இருக்கக்கூடிய லில்லதி ஃபி பக்கத்தின் மக்காவில் இருக்கிறது. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்தே அல்லாஹ் வந்து ஒவ்வொரு மனிதர்களையுமே ஒவ்வொரு இறை தூதர்களையும் அனுப்புகின்ற நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், நீங்கள் என்னை வணங்குபவராக இருக்க வேண்டும், என்னை வணங்குவதற்கு நீங்கள் முதலில் அடித்தளம் பள்ளிவாசலாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பள்ளிவாசல்கள் மனிதனுக்கு பெரும் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் நேர்வழி கொடுக்கக்கூடியதாகவும் ஆகிவிடும். அவர்களுக்கு மாத்திரமல்ல, நாம் ஒரு அஜெண்டா எடுத்திருக்கிறோம்ல, இப்ராஹிம் நபி அவர்கள் குறித்து பத்து மாத கால அஜெண்டா எடுத்திருக்கிறோம், தொடர் பிரச்சாரம். அந்த இப்ராஹிம் நபிக்கு இறைவன் கட்டளையிடுகிறான், இப்ராஹிமே என்னை வழிபடுவதற்காக எனக்கு நீ கட்டுப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பதற்காக சிதிலம் அடைந்த அந்த மக்காவை நீங்கள் புனர் நிர்ணயம் செய்துவிட வேண்டும், காபத்துல்லாவை புனர் நிர்ணயம் செய்யணும். இறைவன் கட்டளையிடுகிறான். தனது மகனோடு சேர்ந்து இஸ்மாயில் அவர்களோடு சேர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கல்லையும் மண்ணையும் சுமந்து அவர்கள் உயர்த்தி கட்டிய அந்த கட்டிடத்திற்கு, அவர்கள் நின்று கட்டிய அந்த இடத்திற்கு இறைவன் ஒரு பெயரை வைக்கிறான், மகாமு இப்ராஹிம். அந்த பள்ளிவாசலை கட்டுவதற்காக அவர் சிரமப்பட்டு கற்களை சுமந்தார் இல்லை, அந்த மண்ணை சுமந்தார் இல்லை, அதற்காகவும் இறைவன் பேர் வைக்கிறான். உங்களுடைய ஹஜ்ஜுடைய கிரியைகளில் கிரியைகளுடைய நேரத்தில் அந்த மகாமு இப்ராஹிமின் அந்த இடத்துல நின்று தொழுவது உங்களுக்கு சுன்னத்தாக அறிவிக்கப்படுகிறது. அந்த கிரியைகளில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் நபி அவர்களும் இஸ்மாயில் நபி அவர்களும் பள்ளிவாசலை புனர்நிர்ணயம் செய்துவிட்டு இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். இறைவனிட்ட கட்டளை என்ன? பள்ளிவாசலை கட்டுங்க. கட்டிட்டு இப்ப அவர்கள் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். இறைவா, எனது சந்ததியினர், எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்ததியினர் அனைவருக்குமே உணவுக்கு எந்த பஞ்சமும் இருக்கக்கூடாது, கனி வகையில் எந்த பஞ்சமும் இருக்கக்கூடாது, இப்படி கேட்கிறாங்க. அல்லாஹ் அவர்களது பிரார்த்தனையை அங்கீகரித்தான். பாலைவன பகுதியில் உணவுக்கு எந்த பிரச்சனையும் எந்த காலத்திலும் இருக்காது என்கின்ற அந்த கட்டளை.
அவர் நினைச்சு பாருங்க. அப்படி ஒவ்வொரு இறை தூதருக்கும் இறைவனால் இட்ட முதல் இடப்பட்ட கட்டளை என்பது பள்ளிவாசல். அந்த மக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் தொழ வேண்டும் என்று, ஜமாத்தாக சேர்ந்து இறைவனை வணங்க வேண்டும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீண்ட நெடிய ஒரு கனவு. பதிமூன்று ஆண்டு காலம் ஏகத்துவத்தை சொல்லுகின்ற நேரத்தில் மக்காவில் அவரால் தொழ முடியல. ஹிஜ்ரத் செய்து மக்காவினுடைய வெற்றிக்கு பிறகு காபத்துல்லாவுக்கு வர்றாங்க. காபத்துல்லாவில் வந்தவுடனேயே பள்ளிவாசல்கள் எவையெல்லாம் நமக்கு கற்றுத்தரும் என்கின்ற அந்த செய்தியை பாருங்க. கடந்த வாரங்களில் தொகுப்பாக நம்ம ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம். மக்காவுடைய வெற்றி, மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காபத்துல்லாவுக்கு வர்றாங்க. கீழே பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குறைஷிகள், யாரையெல்லாம் உயர்ந்த குலம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருந்தோமோ அவர்கள்லாம் நிற்கிறாங்க. அவர்களோடு சேர்ந்து பிலால் அவர்களும் நிற்கிறார்கள். அந்த பிலாலை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அழைக்கிறாங்க. பிலால் மேல வாங்க, எங்க கீழே நிக்கிறீங்க, மேல வாங்க. அந்த மக்காவில் இருக்கக்கூடிய முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சிலைகள், அல்லாஹ்வை வணங்கும் இடத்தில் அவனுக்கு இணையாக எந்த சிலைகளும் இருக்கக்கூடாது. அனைத்து சிலைகளையும் பிலால் அவர்கள் உடைக்கிறார்கள். சுத்தம் செய்யப்படுகிறது. அசுத்தமான சிலைகள் எல்லாம் அகற்றப்பட்டு விட்டன. இதோ நான் அல்லாஹ்வை வணங்குவதற்கு தயாராக வந்திருக்கிறேன், அதற்கு ஒரு இடத்தை காட்டுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காபத்துல்லாவில் தொழுகிறார் என்கின்ற அந்த செய்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அவருடைய காதுகளுக்கு செல்லுகிறது. ஓடி வர்றார். அதனுடைய வாசற்படிகளை நின்றுட்டு இருக்கிறார். பிலால் அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. உமர் கேட்கிறார், பிலால், அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவில் தொழ வேண்டும், காபத்துல்லாவில் தொழ வேண்டும் என்கின்ற நீண்ட நாள் ஆசையுடன் இருந்தவர் இந்த பகுதியில் எங்க தொழுதார் கொஞ்சம் சொல்லுங்களேன். பிலால் அவங்க சொல்றாங்க, இந்த பள்ளியில் ஆறு தூண்கள் இருக்கின்றன. ஆறு தூண்களில் குறிப்பிட்ட இந்த இரண்டு தூண்களுக்கு மத்தியில தான் அவங்க தொழுதாங்க. அந்த பள்ளிவாசல்கள் என்றாலே பொதுவாகவே அவர் கருப்பு கருப்பு இனத்தை சார்ந்தவரோ, அவர் வெள்ளையரோ, நாம் உட்கார்ந்து இருக்கிறோம்ல, நமக்குள்ளாரே பாருங்களேன், அவர் கருப்பர், இவர் வெள்ளையர், அவர் பெரிய காந்தான், இவர் சின்ன காந்தான், அவர் பெரிய குலத்தை சார்ந்தவர், ஊர்ல மதிப்போடு இருக்கிறவர். அப்படியே பார்க்கிறோம். பள்ளிவாசல் வந்த உடனே அப்படியே பார்க்கிறோம். பள்ளிவாசல்கள் ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம். மனிதர்கள் அனைவருமே, யாரும் எஜமானம் கிடையாது, யாருமே அடிமை கிடையாது, மனிதர்கள் அனைவருமே சமம். இறைவனுக்கு முன்னால் அனைவருமே சமம். பி இல்லா தக்வா, அவர்களிடம் இருக்கக்கூடிய இரையச்சம் தான் பெரியது, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இரையச்சம் தான் பெரியது என்பதை உணர்த்தக்கூடிய இடங்களாக மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அனைவருமே சமம் என்கின்ற அந்த சமத்துவத்தை போதிக்கக்கூடிய இடமாக பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. அந்த பள்ளிவாசல்களில் நாம் அதிக அதிகமாக நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக, நாம செய்யக்கூடிய ஒரு நன்மைக்கு இந்த நன்மை என்னோடு முடிந்து விட்டது இப்படி இருந்துடக்கூடாது. நான் செய்கின்ற நன்மையில் மற்றவர்களும் பயன்பெற வேண்டும், அவர்களும் அந்த நன்மையை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த நன்மையோடு நான் எனது இறைவனை சந்தித்தால்தான் இறைவன் திருப்தி கொள்வான். இறைவனை நாளை மறுமையில் நாம் பார்க்க இருக்கிறோம். யாரெல்லாம் இறைவனுடைய சந்திப்பை நீங்கள் உண்மை என்று நம்புகிறீர்களோ, வெறுங்கையோடு போயிடாதீங்க, வெறும் கையோடு சென்று விடாதீர்கள். ஒரு உறவினரை, இங்க இருக்கக்கூடிய ஒரு உறவினரை பார்ப்பதற்கு சென்றால் கூட, இங்கிருந்து தரும தருமபுரிக்கு போகிறோம், நீண்ட நாள் ஆயிடுச்சு, ஒரு உறவினரை சந்திக்க போகிறோம், பழம் எதை வாங்கிட்டு போயிடலாமே, ஸ்நாக்ஸ் எதாவது வாங்கிட்டு போயிடலாமே, வெறும் கையோடு எப்படி போய் சந்திக்கிறது? வர்றோம், தொழுகிறோம், அந்த அமல்கள் இப்படியோடு முடிஞ்சிடக்கூடாது. இந்த அமல்கள் நிறைவாக இருக்கணும். அனைவருமே அதிகமான அமல்கள் செய்தவர்களாக இறைவனை சந்திக்க வேண்டும். அந்த இறைவனை சந்திக்கின்ற நேரத்தில் நம்முடைய சொத்துகள் கணக்கிடப்படாது, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய வருமானம் கணக்கிடப்படாது. வருமானம் தேவையில்லை, சொத்து தேவையில்லை, அதிகமாக சொந்தங்களோடு போய் சேரணும்னு அவசியம் இல்லை, காரு தேவையில்லை, பங்களா தேவையில்லை, நகைகள் தேவையில்லை. எனது இறைவனுடைய எனது இறைவனை நான் காணப்போகிறேன், அவனை திருப்தியோடு நான் பார்க்க வேண்டும் என்றால் நான் வெறுங்கையோடு செல்லக்கூடாது. நான் அதிக அதிகமான அமல்கள் செய்தவர்களாக, நன்மைகளை பரிந்துரை செய்தவர்களாக நாம செல்லணும். உலகத்தில் நமக்கு நாமே பரிந்துரை செய்து கொள்வது சில விஷயங்கள் இருக்குங்க. நம்ம வந்து தொழுகிறோம், நமக்கு நாமே நன்மைகள் செய்து கொள்ளுவோம், நமக்கு நாமே தர்மங்கள் செய்து கொள்வோம். நாம் நாம் தொழக்கூடிய அந்த தொழுகை, நமக்காக நாம் செய்யக்கூடிய அந்த நோன்பு எல்லாமே நமக்கு தர்மமாக அமைஞ்சிடும். ஆனால் இன்னொரு வகையான தர்மம் இருக்கிறது, இன்னொரு வகையான நன்மை இருக்கிறது. அது நம்மோடு சேர்ந்து மற்றவர்களும் அந்த அமல்களில் பங்கு பெற வேண்டும் என்கின்ற அது. உதாரணத்துக்காக சொல்றோம், பள்ளிவாசல் கட்டுறதுக்காக வந்திருக்கிறோங்க, பள்ளிவாசல் வசூலுக்காகவே வந்திருக்கிறோம், இவ்வளவு சிரமத்தில் இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்காக நீங்க உதவி பண்ணுங்கன்னு வந்து கேட்கிறோம். கேட்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்காக நான் நிறைவா கொடுக்கிறேன், அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு இந்த செல்வத்தை கொடுத்திருக்கிறான். அந்த செல்வத்தை நம்ம ஏற்கனவே அந்த திருமறை குர்ஆன்ல ஒரு செய்தி ஒன்று வரும், ஒரு நீண்ட செய்தி. அல்லாஹ்வுடைய தூதரத்தில் ஒரு ஏழ்மையாக இருக்கக்கூடியவர்கள் வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, சாப்பிடுவதற்கு உணவு ஏதாவது இருக்குமா? தங்களுடைய மனைவிகளிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நமது வீட்டில் சிறிதளவு பேரிச்சம்பழம் இருக்குது, தண்ணீர் இருக்குது, வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம நம்ம வீட்டில் வேறு எதுவும் கிடையாது. சஹாபாக்கள் மத்தியில், அன்சாரிகள் மத்தியில் கேட்கிறாங்க. அன்சாரிகள் மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, உங்களிடத்தில் யாராவது இவரை விருந்துக்கு அழைத்து அழைச்சிட்டு போறீங்களா வந்திருக்கிறவங்களே? அல்லாஹ்வுடைய தூதரை நான் அழைச்சிட்டு போறேன். தன்னுடைய மனைவிடத்தில் போய் கேட்கிறாரு, என்னமா இருக்குது? குழந்தைக்கான சிறிய உணவு இருக்கிறது, அவ்வளவுதான் இருக்குது. விருந்தினரை கூட்டிட்டு வந்துட்டோமே. அந்த செய்தி எல்லாருமே நம்ம கேட்டிருப்பீங்க. விளக்கை அணைத்து வைத்துவிட்டு உண்பது போன்று இவர்களும் சில செய்திகளை செய்து கொண்டு வந்திருக்கக்கூடியவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். அல்லாஹ் அடுத்த நாள் வியப்பாக திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், தனக்கே உணவில்லை, தனக்கே உணவில்லைங்க. ஜி என்ன ஜி பள்ளிவாசலுக்காக வந்திருக்கிறீங்க? முன்ன எனக்கு மட்டும் முன்ன இருந்த மாதிரி செல்வம் இருந்துருச்சுன்னா நான் ஒருத்தனே பள்ளிவாசலை கட்டி கொடுத்துருவேங்க. அல்லாஹ் இதை எதிர்பார்க்கல. நீங்க என்னங்க செய்றீங்க? ஆயிரம் ரூபாய் ஒருத்தர் சம்பாதிக்கிறார், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவர் ஐநூறு ரூபாய் கொடுக்கிறார், ஐநூறு ரூபாயை கொடுக்கிறார். ஒருவர் டெய்லி நூறு இரநூறு தான் சம்பாதிக்கிறார், அவர் ஐநூறு கொடுக்கறதுக்கும் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவர் ஐநூறு கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. பெரும் பொருள் படைத்தவர் கொடுக்கறதுக்கும் லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவர் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்கறதுக்கும் ஒரு ஏழ்மையில இருக்கக்கூடிய ஒருவர் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்கக்கூடியதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லை. அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுறான், தனக்கே உணவில்லை. அந்த நேரத்தில் அவர் செய்தார்ல, அந்த தர்மம் மிக மிகச் சிறந்தது. அதே போன்ற ஒரு தர்மம் தான் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தர்மம், மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்யுங்கன்னு. என்னங்க பள்ளிவாசலுக்காக வந்திருக்கேன், நான் நிறைவாக கொடுத்திருக்கிறேன், பக்கத்தில் இருக்கிற கடைக்கு கடை தெருவுக்கு அழைச்சிட்டு போறேன். ஜி பள்ளிவாசலுக்காக வந்திருக்கிறாங்க, ஏகத்துவை சொல்லுவதற்கான பல் ஏகத்துவத்தை சொல்லுவதற்கான பள்ளிவாசல் கட்டுவதற்காக வந்திருக்கிறாங்க, சிரமத்தில் இருக்கிறாங்க. அல்லாவை மட்டுமே வணங்கக்கூடிய பள்ளிவாசல்கள் இந்த பூமி முழுவதும் வேண்டும்.
அதற்காக வந்திருக்கிறாங்க. நீங்க பள்ளிவாசலுக்காக உதவி பண்ணுங்களேன். ஒருத்தர் போய் சொல்றார், ஜி நானும் கொடுக்குறேன். அவரும் கொடுத்தார். அவர் கொடுக்கறத பார்த்தாங்க. சிலர் தர்மங்களை ரகசியமாக செய்யுங்கள், சிலர் தர்மங்களை வெளிப்படையாக செய்யுங்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வெளிப்படையாக செய்த காட்சியை பார்க்கிறாங்க. ஜி பள்ளிவாசலுக்கு முதல் நன்கொடையாக எனது. இதை பார்க்கிறவர் இன்னொருத்தர் கொடுக்கிறார். அவர் பரிந்துரை செய்கிறார். ஜி பள்ளிவாசலுக்காக கேட்கிறாங்க, நீங்க ஏதாவது கொடுங்களேன், நீங்க ஏதாவது கொடுங்களேன். யாரெல்லாம் அந்த மனிதர்களிடத்துல சொல்லுங்க, நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள். ஒருவர் தர்மம் நீங்கள் செஞ்சிட்டீங்க, தர்மத்தை நீங்கள் செய்த தர்மத்தை போன்று பள்ளிவாசலுக்காக வந்திருக்கிறாங்க, நீங்களும் இதே போன்ற தர்மத்தை செய்யுங்க. இந்த தர்மத்தை நீங்கள் செய்தால் அந்த பள்ளிவாசலில் எதுவரையெல்லாம் திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படுமோ அதை கேட்ட நன்மை யாருக்கெல்லாம் செல்லுமோ, எத்தனை நூறு மடங்கு செல்லுமோ அதில் ஒரு பங்கு உங்களுக்கு உண்டு. யாரு இவர் கொண்டு போய் கடத்தெருவில் அறிமுகப்படுத்தினார் இல்லை, வறுமையிலும் இன்னொருவர் கொடுத்தார் இல்லை, இன்னொரு அவர் இன்னொருத்தர் அறிமுகப்படுத்தினார் இல்லை, அவர் சென்று அறிமுகப்படுத்தும் போது இப்படியே அதனுடைய தொடர்ச்சி. முதல்ல ஒருத்தர் கொடுத்தார் பாருங்க, கொடுத்து அறிமுகம் செய்து வைத்தார் பாருங்க. அந்த பள்ளிவாசலில் யாரெல்லாம் தொழுகிறார்களோ அவர்களுக்கான நன்மைகள் எழுபது மடங்காக, எழுநூறு மடங்காக, லட்சம் மடங்காக எப்படி திரும்ப திரும்ப வருமோ அதிலிருந்து யார் முதலில் பரிந்துரை செய்தாரோ அவருக்கும் கிடைக்கும். அந்த பூமியில் அந்த பள்ளிவாசல் எதுவரையெல்லாம் இருக்கிறதோ, எதுவரையெல்லாம் தொழுகை நடைபெறுகிறதோ அதுவரை இருக்கக்கூடிய நன்மைகளில் அவருக்கும் ஒரு பங்கு வந்து கொண்டே இருக்கும். எதுவரையெல்லாம் திருமறை குர்ஆன் ஓதப்படுகிறதோ அதற்கான நன்மைகள் எவ்வளவு கொடுக்கப்படுகிறதோ அவருக்கும் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். இப்படி வரக்கூடிய இந்த நன்மைகள்ல அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இரண்டாவது தர்மத்திற்கு நீங்கள் தர்மம் செஞ்சிட்டீங்க, அந்த இரண்டாவதாக நீங்கள் இன்னொருவருக்கு பரிந்துரை செஞ்சீங்க பாருங்க, அது மிக சிறந்ததுன்னாங்க. ஆகையால அந்த தர்மத்தை பொறுத்தவரை நாம் அதிக அதிகமாக செய்யணும். அது கணக்கிடப்பட முடியாத நன்மைகளாக இருக்கும், எண்ணி பார்க்கிறாத நன்மைகளாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இது போல தர்மத்தை ஒருத்தர் நிற்கிறார், நான் கொடுக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொருவர் அழைக்கிறார், நான் இவருக்கு தர்மம் செய்ய போகிறேன், நீங்க எனக்கு பரிந்துரை செய்யுங்கன்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டு, அல்லாஹ்வுடைய தூதரை உங்கள்கிட்ட இருந்தா நீங்க கொடுக்க போறீங்க, எங்களுக்கு பரிந்துரை செய்ய சொல்றீங்க? யார் ஒருவர் அந்த நன்மையை அறிவித்து கொடுக்கிறாரோ அவருக்கு பன்மடங்கு அந்த நன்மை திரும்ப வரும்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல மதீனாவில், மதீனான்றது ஒரு டவுன் மாதிரிங்க, பக்கத்தில் இருக்கிற வில்லேஜிலெல்லாம் கிராமங்கள்லாம் சேர்ந்து வியாபார தலமாக சந்தை தலமாக இருக்கக்கூடிய மதீனாவிற்கு வருவாங்க.
அந்த கிராமங்களிலிருந்து ஒரு கூட்டம் வருது. பசியோடும் பஞ்சத்தோடும் ஒட்டிய கன்னங்களோடு கிழிந்த ஆடைகளோடு நீண்ட நாள் நடந்து வரக்கூடிய நேரங்களில் ஒரு களைப்பா வருவாங்க பாருங்க, அப்படி ஒரு சோம்பலா வராங்க. அதை பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு, அவர்களையும் பார்க்கிறார்கள், மதீனாவாசியும் பார்க்கிறாங்க. பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் அப்படியே மாறுது. கோபத்தால் அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் மாறிவிடுகிறது. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மிம்பர் மேல ஏறுறாங்க. ஏறிய உடனே சொல்லி காட்டுறாங்க, எந்த ஒரு ஆத்மா நாளை மறுமைக்காக எதை நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள்? மதீனாவாசிகளை பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் மிம்பர் மிம்பர் படி மேல ஏறி அந்த கிராமவாசிகளை பார்த்த முகம் சிவந்தவர்களாக, நாளை மறுமைக்காக எந்த ஒரு ஆத்மாவும் எதை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள்? எதப்பா சேர்த்து வச்சிருக்கிறீங்க? வத்தகுல்லாஹ், அந்த அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இதை சொன்ன உடனேயே அதிகமான மக்கள், முதல்ல ஒருத்தர் வராரு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே தனது வீட்டுக்கு போறாரு. ஒரு கைப்பிடி நிறைய தானியங்களை கொண்டு வந்து வைக்கிறார். அவரை இன்னொருவர் பார்க்கிறார். அவரை பார்த்துவிட்டு இன்னொருவர் இரண்டு கைப்பிடி அளவிற்கு தானியங்களை கொண்டு வந்து வைக்கிறார். அவரை பார்த்து இன்னொருவர் வரார். அப்படியே நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்தார்கள். அதிகமான மக்கள் கொண்டு வந்து தானிய குவியல்களாக கொண்டு வந்து அந்த கிணக்குல வைக்கிறாங்க. இரண்டு மிகப்பெரிய குவியல்களாக அது மாறிவிடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் இப்ப பார்க்கிறாங்க. அந்த குவியல்களை பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் அப்படி மின்னக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்தோன்றாங்க சஹாபாக்கள். அந்த பசியோடு வந்திருப்பவர்களை பார்த்த உடனே கோபமாக ஆன அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் அந்த இரண்டு மிகப்பெரிய குவியல்களை பார்த்த உடனேயே சந்தோஷத்தால மின்னக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, மன் சன்னஃபி இஸ்லாமி சுன்னத்தன் வ ஹசனத்தன் வ அஜீரு மன் அமிலபிகா. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, நீங்கள் செய்தது தர்மம், ஆனால் முதல்ல ஒருத்தர் செய்தார் இல்லை, அவர் யாருக்கெல்லாம் அறிவித்து கொடுத்தாரோ இந்த தர்மங்களுடைய நன்மைகள் அவருக்கு கணக்கிட முடியாத அளவிற்கு அவருக்கு வந்து சேரும். இந்த தர்மங்களை பொறுத்தவரை அதிக அதிகமாக யாரெல்லாம் செய்கிறோமோ இன்னொருத்தருக்கு அறிவிச்சு கொடுங்க. அந்த நன்மையில் அவரும் சம பங்காளியாக அதிக அதிகமாக அதில் நன்மைகளை செய்தவரா அவரும் வரணும்.
ஒரு தருணத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, மதீனால பள்ளிவாசலில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் வர்றார், பள்ளிவாசல் தொழுகிறதுக்காக வர்றார். வந்தோடனே தொழுகைக்காக தயாராகிறார். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்குறாங்க, சஹாபாக்களை பார்த்து, இவருக்கு யாரேனும் தர்மம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே தொலை போறாரு, அவருக்கு போய் நம்ம என்ன போய் தர்மம் செய்கிறது? அவர் தனியாக தொழுதால் ஒரு மடங்கு தான் நன்மை. ஒருத்தர் தனக்காக செஞ்சுக்கிறாரு, நீங்கள் உங்களுக்காக செஞ்சுக்கிட்டீங்க, வீட்டில் தொழுதுட்டீங்க, எத்தனை மடங்கு நன்மை? ஒன்று. அவருக்கு யாரேனும் தர்மம் செய்கிறீங்களா? அவரோடு சேர்ந்து ரெண்டரைக்கா தொழுங்களேன், நீங்கள் அவரோட சேர்ந்து தொழுங்களேன், இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகளை அவர் நீங்கள் பெற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஒருவரோடு சேர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்கள் அவருக்கும் அறிவித்து கொடுத்து அவரோடு இணைந்து செய்யக்கூடிய காலமெல்லாம் நீங்கள் நன்மைகளை அதிகமாக பெற்றுக்கொள்வீர்கள். அதில் முந்தக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். போர்க்களத்துக்கு போற நேரத்தில் கூட போர்க்களத்திற்கு செல்லுகிறார்கள், உடல் திடகாத்திரமாக இருக்கிறாங்க, வாகனம் இல்லை. ஒருவர் உடல்ல மெலிந்தவராக இருக்கிறார், அவர் பார்க்கிறார், நீங்க போர்க்களத்துக்கு போறீங்களா, உங்களுக்கு நான் ஒரு வாகனத்தை ஏற்பாடு செய்து தருகிறேன், நான் ஒரு வாகனத்தை கொடுக்குறேன். இவர் போருக்கு போகலை, ஆனாலும் போரில் அவர் கலந்து கொண்டு அந்த வெற்றியோடு திரும்புகின்ற நேரத்தில் எந்த அளவிற்கு நன்மைகளை பெற்றுக்கொள்வாரோ அதே அளவிற்கு நன்மைகளை அவரும் பெற்றுக்கொள்வார். தொழுகைக்கு போகிறோம், அங்கிருந்து வரோம், பாய் வீட்டில் இருக்கிறீங்களா, வரீங்களா, தொழுகைக்காக போகிறேன், ஒரு நன்மையை அறிவிச்சு கொடுங்க. தௌஹீது என்பதே பல்லிஹு இன்னி வளவு ஆயா, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தியை கேட்டாலும் மற்ற மக்களுக்கு எடுத்துரையுங்கள், அது உங்களுக்கு நன்மைகளாக பெருகும், தர்மங்களாக வரும். பாய் தொழுகைக்கு போகிறேன், வரீங்களா, தொழுதுட்டு வந்துடலாம். நன்மை நீங்கள் சேகரிக்கக்கூடிய அந்த பரிந்துரை செய்தீங்களே அதற்கான நன்மை, அவர் தொழுத அந்த நன்மை, அவையெல்லாம் உங்களுடைய கணக்கில் சேரும். ஒருத்தர் ஆடம்பரமாக திருமணம் செய்ய போறாரு, ஆடம்பரமாக செய்கிறாரு. ஜி, திருமணம் என்பது அல்லாஹுடைய பர்க்கத்து இருக்குங்க, அல்லாஹுடைய தூதருடைய ஒரு சுன்னத்தான ஒரு செயலில் செய்கிறீங்க, அது பர்க்கத்து இருக்குது உங்களுக்கு. ஆனாலும் ஆடம்பரமாக செய்யாதீங்க. ஒரு முஸ்லீம் ஒரு திருமணத்தை செய்கிறாரு, நல்ல வகையில் தான் பரிந்துரைகள் செய்யணும், கெட்டதில் பரிந்துரை செஞ்சிடக்கூடாதுங்க. ஆடம்பரமாக செஞ்சீங்கன்னா இதை பார்க்கக்கூடிய மற்றவர்கள் அவனும் கடன் வாங்குவான், அவனும் வட்டிக்கு வாங்குவான், நாமும் இது போன்று செஞ்சிருக்க கூடாதா இப்படி நினைப்பான். ஆகையால் ஆடம்பரத்தை தவிர்ச்சிருங்க. அந்த மனிதனிடத்தில் போய் சொல்றார், இன்னும் ஆழமா நிக்காஹி பரக்கா, ஆழமுடிய ஒரு நிக்காவுலேயே ஒரு நிக்காவுல ஆழமுடைய பரக்கத், இன்னும் ஆழமா நிக்காஹி பரக்கா, பரக்கத் வேணுமா, அல்லாஹ்வுடைய பரக்கத் வேணுமா, ஐஸ்வர்ய மௌனா, குறைந்த செலவில் நடைபெறக்கூடிய திருமணங்கள் அல்லாஹ்விடத்தில் பர்க்கத் நிறைந்தது. ஆடம்பரமாக செய்யாதீங்க. அந்த குடும்பம் அதிலிருந்து வந்துருச்சு. அவர் யாருக்கெல்லாம் இவர் யாருக்கெல்லாம் சொன்னாரோ, யாரெல்லாம் அந்த தீமையை தவிர்த்தார்களோ, அந்த தவறுகளிலிருந்து வெளியேறினார்களோ, அந்த நன்மை இவருக்கும் சேரும்.
அப்போ இந்த செய்திகள்லாம் கொஞ்சம் மன ஓட்டத்தில் நினச்சி பாருங்களேன். நாம் செய்யக்கூடிய எந்த வகையான நன்மைகளாக இருந்தாலும் சரி, அந்த நன்மைகளை நாம் செய்கிறோம். ஜி நீங்களும் செய்யுங்களேன், நீங்கள் நான் நான் தொலை போகிறேன் நீங்களும் வாங்களேன், நான் நோன்பு வைக்கிறேன் நீங்களும் வைங்க, இது இஸ்லாத்துடைய கடமைங்க, நீங்களும் வைங்க, தொழுகைக்காக வாங்க, ஆடம்பரத்தில் கலந்துக்காதீங்க, வரதட்சணையில் கலந்துக்காதீங்க. இப்படி யாரெல்லாம் ஒரு நன்மையை இன்னொருவருக்கு அறிவித்து கொடுக்கிறார்களோ அந்த நன்மை என்பது பன்மடங்காக உங்களுக்கு திரும்ப வரும். அது ஒரு மடங்கு, ஒரு மடங்கு என்பது பத்து மடங்கு போன்றதுன்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பத்து மடங்கு போன்றது. அந்த பத்து மடங்கு என்பது நூறு நன்மைகளை தரும், அது எழுநூறு நன்மைகளை தரும், அது லட்சக்கணக்கான நன்மைகளை தரும். நீங்கள் செய்யக்கூடியது ஒரே ஒரு செயல்தான், நன்மைக்கு பரிந்துரை செய்யுங்க. எந்த ஒரு நன்மையான காரியமாக இருந்தாலும் அதில் பரிந்துரை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி எனது முதல் உரை நிறைவு செய்கிறேன். ரப்பில் ஆலமீன்.